ரோபோ சங்கருடைய மறைவு எல்லோருக்குமே ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ரோபோ சங்கருடைய உறவு, அந்த பாண்டிங் எல்லாத்தையுமே வந்து சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் சண்டை பயிற்சியாளர் ராமு அவர்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ரோபோ வந்து அடிக்கடி சொல்லுவாராம், செத்தா பணம் வராது, 1000 பேர் வருவாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாராம். robo Shankar அண்ணன் எங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக இருந்திருக்காரு. எனக்கு நடிகர் சங்கத்தில் கார்டு எடுத்து கொடுத்துருக்காரு. எப்போதும் மற்றவர்களுக்காக பணத்தை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். எங்கள் குரூப்பில் 350 பேர் இருக்கோம். எல்லாருக்குமே அவர் வந்து அவ்வளோ உதவி செஞ்சுருக்காரு. நான் செத்தா 1000 பேர் வருவாங்க, பணம் கூடவே வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு பணமாலை போட்டு நான் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கேன்னு சொல்லிட்டு 500 ரூபாயால் சேர்த்த ஒரு மாலையை வந்து ரோபோ சங்கருக்கு அணிவிச்சிருக்காரு சண்டை பயிற்சியாளர் ராமு அவர்கள். இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.